முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணை உன்னை தேடி வரும்பொழுது நீ அவருடைய கண் பார்வைக்கு இப்படித்தான் இருக்க வேண்டும் தங்கமே. அவர் எப்போதும் உன்னையே நினைத்து கொண்டு இருப்பதால் தான் இப்பொழுது இறுதி முடிவை எடுத்துவிட்டு உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றார் தங்கமே. உன்னுடைய துக்கம், வலி, வேதனை அனைத்தும் எனக்கு புரிகின்றது. உன் பிரார்த்தனைகள் நிறைவேற்றி தரும் காலம் கூடிய விரைவில் வரும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் மனம் தளராமல் இரு. அப்பா நான் இருக்கின்றேன். உனக்கான ஒன்றை உன் கைகளில் சேர்ப்பேன். அந்த உயிர் என்னிடம் வர துடிக்கின்றது. நம்பிக்கை கொள் தங்கமே. இப்பொழுது உன்னுடைய உயிரான உறவும் கூட உன்னை பார்க்க வேண்டும் என்று துடித்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் அவர் கண் பார்வைக்கு நீ மிகவும் புத்திசாலியாகவும் அழகாகவும் மிகுந்த அமைதியாகவும் இருக்க வேண்டும் தங்கமே. அவர் ஏதாவது பேசினால் உன் மனதில் உள்ளதை நீ வெளிப்படையாக பேசிவிடு. உனக்கு பலமுறை எடுத்து உரைத்து விட்டேன், இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன் கேள். கணவன் மனைவி உறவு தன்னலமில்லா பாசத்திலும் பரஸ்பரம் மரியாதையிலும் தழைத்து வர வேண்டும். அன்பும் புரிதலும் இல்லாத ஒரு உறவு வெற்று ஓடையை போன்றது. அது சந்தோஷத்தை அல்ல, சோகத்தையே நிரப்பும். ஒவ்வொருவரும் அவரவர் கனவுகளுக்கும் ஆசைகளுக்கும் ஆதரவாக இருந்தால் உறவின் வேர் ஆழமாக பிடித்து மரமாக வளர முடியும். கணவன் மனைவி உறவின் மூலம் மன உறுதி கிடைக்க வேண்டும் தங்கமே. மன அழுத்தம் அல்ல, புரிந்து கொள். கடந்ததை நினைத்து வருத்தம் கொள்ளாமல் நடப்பதை நினை. கடந்த கால வலிகளை மறந்து நிகழ்காலத்தில் உன் கடமைகளை செய். நீ வாழ்வதற்கு ஆதாரம் இருக்கின்றது. ஆகையால் அதில் நீ முழு கவனம் செலுத்து. நிச்சயம் உன்னை கை தூக்கிவிட உன் அப்பா முருகன் நான் இருக்கின்றேன் தங்கமே. எழுந்து வா. முடிந்தவரை வாக்கு வாதங்களை தவிர்த்துவிடு. எதிர்மறை கருத்துக்களை எப்போதும் சிந்திப்பவர்களிடம் பேசி போராடி புரிய வைக்க முடியாது.
இதனால் உன் உடலும் மனமும் பரிதவிக்கும். அவர்கள் வாழ்வில் பட்டு உணர்ந்து வருவார்கள். அதுவரை ஏதேனும் நீ தேவையற்ற பேச்சுக்களை தவிர் தங்கமே. எத்தனை நெருக்கமானவர்களாக இருந்தாலும் அளவோடு பேசு. உன் அமைதிதான் உன் சக்தி. உன் நேர்மறை எண்ணங்களின் அதிர்வலைகள் சக்தி கொண்டவை. அவை பெருக பிரபஞ்சம் உனக்கு தரும் வாய்ப்புகளை கவனி, அதை பயன்படுத்து. எந்த சறுக்கலும் பிரபஞ்சம் உனக்கு தரும் இன்னும் ஒரு வாய்ப்பே. அமைதியாக வெற்றி பெறுவாய் தங்கமே. அமைதியே வெற்றி பெறும். உன் துணை உன்னை தேடி வரும்பொழுது நீ மிகுந்த புத்திசாலியாகவும் அறிவாகவும் அழகாகவும் இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.